டோரா, கம்மன்னு இருக்கணும், வாய் பேசக்கூடாது, சரியா? நான் என்ன பேசினாலும் நீ வாய் பேசக்கூடாது. உங்க வீட்டில் இருக்கிறவங்க பாதி ஏற்றுக்குவாங்க, பாதி ஏற்றுக்காமலும் இருப்பாங்க. அதனால நீ என்ன பண்ணக்கூடாது? வாயே பேசக்கூடாது. நான் அவங்க பார்த்து அவங்க பிடிச்சி போகிற அளவுக்கு நீ என்ன செய்யணும்? பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணணும், சரியா? உன்னை கூட்டிகிட்டு வந்துக்க நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், என்ன?
இப்ப பாருங்க தாத்தா, எப்படி கலக்கு கலக்குன்னு கலக்க போறேன்னு. என்ன பத்தி உங்களுக்கு தெரியாதோ? நான் எப்படி கலக்கணும் உங்களுக்கு தெரியாதோ? நான் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ண உங்களுக்கு தெரியாதோ? இப்ப பாருங்க, உங்க வீட்டாளுங்க வரும்போது ஒண்ணுமே தெரியாத பப்பா மாதிரி எப்படி எல்லாம் ஆக்ஷன் பண்ணி அவங்கள விழுக வைக்கிறேன்னு.
சரி, நீ பேசாம போய் உட்காரு. நான் சொல்ற வரைக்கும் நீ வாய் திறக்க கூடாது, சரியோ? ஏட்டி ஏட்டி சுப்பு, இங்க வாட்டி, யார் வந்திருக்கா பாரு.
என்னங்க எப்ப பார்த்தா நை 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 நைன்ட்டு சூப்பர் சூப்பர்ன்ட்டு, ஏன் கப்பு கப்புன்னு கூப்பிடுங்களேன், உயிரை வாங்கிட்டே இருக்கீங்க.
ஏட்டி, என்னத்த பண்ணன்னு இப்போ இப்படி குதிக்கிற? சுப்புன்னு கூப்பிட்டேன், அது ஒரு தப்பா? என்ன ஒரு கொடுமை! இந்த வீட்டுல பேர் சொல்லி கூப்பிடுறது கூட நம்மளுக்கு உரிமை இல்லையோ?
ஆமாங்க, யார் இந்த பொண்ணு? எங்கேருந்து கூட்டிட்டு வந்தீங்க? இந்த பிள்ளைய நான் பார்த்ததே இல்லையே, முன்ன பின்ன பார்த்ததே இல்லை. யார் இந்த பொண்ணு? கேள்வி கேட்டிருக்கேன், பதில் சொல்லுங்க.
அத சொல்ல விட மாட்டேங்கிறியே, அதுக்குள்ளதான் சுப்பு கப்புன்னு சொல்லிட்டு இருக்கியே, அப்புறம் இது எங்க இருந்து சொல்றது?
சரி சரி சொல்லுங்க. டீ காப்பி ஏதாவது குடிக்கிறீங்களோ குடிக்கலையோ?
முதல்ல நான் சொல்ல வர்றது கேளு, அப்புறமா டீ காப்பி அப்புறமா பாத்துக்கலாம். இந்த பொண்ணு யாரு? நம்ம மருமக்களுக்கு குழந்தை இல்லை இல்லை, அதனால ஒரு குழந்தைய கூட்டிட்டு வந்திருக்கேன். அந்த குழந்தை நல்ல குழந்தை, அப்பா அம்மாலாம் யாரும் இல்லை, பாவம். நம்ம தான் பார்த்துக்கணும். நம்மளை நம்பி தான் வந்திருக்கு அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு தேவையானதை நீ தான் செஞ்சு கொடுக்கணும், புரியுதோ?
இப்போ நம்ம மருமகளுக்கு இந்த குழந்தை தேவையோ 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 தேவையோ? இந்த மருமகளுக்கு இந்த குழந்தை தேவையோ? முதல்ல என்ன யாருக்கிட்ட கூட்டிட்டு வந்தீங்க? இப்படி இப்படி கேட்காம கூட்டிட்டு வந்து உங்க தப்பு. நான் இதை சுத்தமாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் மருமகளை ஏற்றுக்கொள்ள மாட்டா. நீங்க அவளை கூப்பிட்டு கேளுங்க, இந்த குழந்தை பிடிச்சிருக்குன்னா அவ ஏற்றுக்கிட்டோம், பிடிக்கலன்னா நீங்க கூட்டிட்டு போய் விட்டுறணும். இது எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது.
சரி, மருமக்களை கூப்பிடு, கூப்பிட்டு பேசுவோம். ஆகுமாகாதான் பார்த்துட்டு வேற யாருக்காவது கொடுத்துருவோம், அவ்வளோதான். ஆனால் நல்ல குழந்தை.
ஏட்டி நட்டவலி இங்க வாட்டி, உங்க மாமா கூப்பிடுறாருங்க வாட்டி.
ஏன் அத்தை? சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்க? சொல்லுங்க மாமா, கூப்பிட்டீங்களா நீங்க? நல்லா இருக்கீங்களா மாமா? எப்போ மாமா வந்தீங்க? டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா மாமா?
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்மா. இந்த குழந்தை உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு. இந்த குழந்தை உனக்காக தான் நான் தேடி தேடி கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்தேன். சரி, இன்னைக்கு தனிமையா இருக்கிற, சரி ரொம்ப நீ வந்து கஷ்டப்படுற, மன வருத்தப்படுற, சரி எனக்கு ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதனால உனக்காக தான் கூட்டிட்டு வந்தம்மா. பாருமா, உனக்கு பிடிச்சிருந்தா பாரு, இல்லாட்டி அனுப்பி வச்சிடலாம்.
ஐ, இந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கே, சூப்பரா இருக்கு. தலையில என்ன வச்சிருக்கு? பவ் வச்சிருக்கோ. ஐ, டோரா மாதிரி இருக்கே. டோரா புஜ்ஜி நான் எப்பவுமே டெய்லி பார்ப்பேன், அதே மாதிரி இருக்கே. டோரா டோரா புஜ்ஜி எங்க? டோரா டோரா புஜ்ஜி எங்க?
எம்மா நெட்டவள்ளி, உனக்கு இந்த குழந்தைய பிடிச்சிருக்கோ? பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ சீக்கிரம் சொல்லுமா, அனுப்பி வச்சிடலாம்.
ஏத்தை, இந்த குழந்தை எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு அத்தை. நானே வச்சுக்கிறேன் அத்தை. என் கூட ஜாலியாக விளையாடுமா? என் கூட ஜாலியாக பேசுமோ? அத்தை, அந்த குழந்தைய பேச சொல்லுங்க அத்தை, பேச சொல்லுங்க அத்தை.
ஹாய் மம்மி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் டோரா. என் பேரு உண்மையான டோரா புஜ்ஜி. கரெக்டா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, நான் தான் டோரான்னு. எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீங்க தான் என் மம்மி நான் கண் நினைச்சிட்டேன்.
என்னது, நான் தான் மம்மியா? இந்த குழந்தை எனக்கு மம்மின்னு கூப்பிடுது, இதுக்கு எப்படி நான் மம்மின்னு தெரியும்?
ஆமாம்மா, நான் தான் சொல்லி கூட்டிட்டு வந்தேன். தப்பா எடுத்துக்காத, என்னை மன்னிச்சுக்கோ.
சரி சரிங்க, முத முதல்ல என் மம்மின்னு கூப்பிட்டுருக்க எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. இன்னும் அந்த ஆச்சரியத்துல நான் வெளியவே வரல. சந்தோஷமா தான் இருக்கு, மகிழ்ச்சியாகவும் இருக்கு, க்ரையங்காவும் இருக்கு, மனசுல ஒரு இதட்டமான பதட்டமாவும் இருக்கு. ஐ அம் இன் ஹாப்பி. ஆக மொத்தம் நான் ஹாப்பியா இருக்கேன்.
எம்மா நெட்டவள்ளி, இந்த குழந்தை உனக்கு பிடிச்சிருந்தா நீ கூட்டிட்டு போய் உன் பெட்ரூம்ல படுத்துவங்க வச்சுக்கோ. நீ தான் என்ன சாப்பாடு கொடுக்கணும், நீ தான் என்ன ட்ரெஸ் மாத்தணும், நீ தான் என்ன விளையாட வைக்கணும், நீ தான் வெளியே கூட்டிட்டு போகணும், நீ தான் ஸ்கூலுக்கெல்லாம் கூட்டிட்டு வரணும், சரியா?
குழந்தை வந்தது வந்தது இவ்வளோ வேலை சொல்றாங்களே இந்த அத்தை. வீட்டு வேலை செய்யறது குழந்தைய பார்க்கறதும் தெரியலையே, என்ன செய்யறதே தெரியல. ஆனால் சந்தோஷம் தான், குழந்தை வந்தது சந்தோஷம் தான். குழந்தை கூட ஜாலியாக விளையாடலாம், குழந்தைய சாக்க வச்சு வேலையை செய்யாம தப்பிச்சிடலாம். ஆஹா, இது ஒரு நல்ல ஐடியா இருக்கே.
என்னது வீட்டுல ஒருத்தையும் காணோம். ஏ சின்ன மருமகளே, சின்ன மருமகளே எங்க இருக்க? சீக்கிரம் வாட்டி, காப்பி எடுத்துட்டு வாட்டி அத்தைக்கு.
சொல்லுங்க அத்தை. அத்தை, காஃபி நான் போட்ட உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ? இல்லை அத்தை, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு என்ன பண்றதே தெரியல, கொஞ்சம் காய்ச்சல் அடிக்குது அத்தை. அதனால கொஞ்சம் படுக்கலான் இருக்குங்க அத்தை. அத்தை, அந்த நெட்டவள்ளி இருந்தால் கொஞ்சம் போட சொல்லுங்க அத்தை. நெட்டவள்ளி அக்காவை கொஞ்சம் போட சொல்லுங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, எனக்கு ரொம்ப முடியலங்க அத்தை.
இப்படியே எஸ்லி போட்டுட்டு இருந்தா எப்படி? ரெண்டு மருமகளுக்கு இப்படி ஒருத்திக்கு மேல ஒருத்தி எஸ்லி போட்டிருந்தா எனக்கு என்ன யார் பாக்குறது இருக்கா? ஏட்டி போய் காப்பி போட்டு கொடுத்துட்டு போய் படுத்து தூங்கு. நெட்டவள்ளி வீட்டுல இல்ல, எங்கேயோ போயிருக்கா. அவ வர வரைக்கும் நீ தான் எனக்கு சோறு போடணும், நீ தானே காப்பி கொடுக்கணும். சொல்றதை கேட்டுச்சா உனக்கு இல்லையா? சீக்கிரம் போட்டி.
மருமலை கோச்சிக்காத மருமலை, எனக்கு ரொம்ப முடியல மருமலை. காஃபி எனக்கு போட்டு கொடுத்தா தான் குடிக்கணும் போல இருக்கும். மருமலை போய் எனக்கு காஃபி கொண்டு வா மருமலை.
என்னது இது, முடியாம இருக்குன்னு சொல்றோம். இந்த அத்தை கிட்ட எவ்வளவு நடிப்பு நடிச்சாலும் ஒன்றும் வழங்க மாட்டேங்குது. என்ன பண்ணி தொலைறது? அந்த நெட்டவள்ளி இருந்தா அந்த நெட்டவள்ளியை கோத்து விட்டு நமக்கு போய் ஜாலியாக படுத்து தூங்கி செல்ல பார்க்கலாம். இந்த நெட்டவள்ளி காணோம். இந்த நெட்டவள்ளி எங்கே போனான்னு தெரியல. என் உயிரை வாங்குறா இப்படி. என்னத்த பண்றது? இனி நான் கிச்சனுக்கு போய் பாலை எடுத்து பாலை ஊற்றி டீ தூளை போட்டு நீ சர்க்கரையை போட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி இந்த அத்தை கொண்டு வந்து கொடுக்கணும். அடே எங்க அப்பா, எத்தனை வேலை.
இந்த மருமகளுக்கு வேலை செய்யாம சோம்பேறித்தனமா இருந்து இருந்து ரொம்ப பழக்கமா போச்சு. இனியெல்லாம் விடக்கூடாது, வேலை சொல்லியே ஆகணும். பாவம் நெட்டவள்ளி, நெட்டவள்ளி எங்க போனாலும் தெரியல. காலையில இருந்து அவளுக்கு ஒரே வேலை. சரி நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். என்ன பண்றது? ஏட்டி நெட்டவள்ளி, எங்கடி போயிட்டு வந்த? காலையில போனவன் எப்ப வர நீ? ஏட்டி உன் இஷ்டத்துக்கு வரது இஷ்டத்துக்கு போது வீடோ. ஏட்டி எங்க போன பதில சொல்லு. வாயை பொளந்துட்டு நிக்கிற, என்ன ஆச்சு?
எத்தை நான் சந்தோஷமா இருக்கேங்க அத்தை, சந்தோஷமா இருக்கிறேன். எல்லாம் உங்க புண்ணியம் தான். ஏன் கேக்குறீங்க? நம்ம வெளிநாட்டுக்கு போறோம் அத்தை, வெளிநாட்டுக்கு போறோம். அதுவும் எந்த நாட்டுக்கு தெரியுமா அத்தை? அந்த ஐஸ் கட்டி தான் இருக்கும், ஐஸ் கட்டி, அந்த நாட்டுக்கு போறோம். அது இன்னும் பேர் சொன்னாங்களே, என்ன பேரா இருக்கும்? அது ஐஸ் கட்டி நாடு அத்தை, ஐஸ் கட்டி நாடு. அது ஐஸ் கட்டியா இருக்கும். எத்தை உங்களுக்கு அந்த பேர் தெரியுமோ?
ஏட்டி என்ன ஆச்சு உனக்கு? மண்டை முளைக்குது குழம்பிருச்சா? நேத்து திட்டின திட்டல என்ன ஆச்சு உனக்கு? ஒருவேளை உன் குழந்தை வந்து குஷியில கீது இருக்கியா என்னமோ? ஏட்டி எங்க போயிட்டு வந்த சொல்லு. வெளிநாட்டுக்கு போலாம்னு சொல்ற, ஐஸ் கட்டி இருக்கிற நாட்டுக்கு போலாம்னு சொல்ற, என்ன டீ சொல்ற? பதில சொல்றீ, பதில சொல்லு சீக்கிரம். மண்டை முளைன்னு குழம்புறக்குள்ள சீக்கிரம் பதில சொல்லு. எந்த வெளிநாட்டுக்கு போற நீ?
ஏன் அத்தை இப்படி கோபப்படுறீங்க? சந்தோஷமான விஷயத்தை தானே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். சந்தோஷமா கொண்டு வந்தாலும் இப்படி, பிரியமா பேசினாலும் இப்படி, என்னத்தை செய்யறது? உங்க மூஞ்ச பத்தி இருக்கிறதெல்லாம் மறந்து போயிடும் போல இருக்கு. என்னத்தை சொல்றது? சந்தோஷமான விஷயத்த சொல்ல வந்தா இப்படி கோபப்படுறீங்க. முதல்ல உங்க முகத்தை மாத்துங்க தை.
ஏட்டி என் முகத்தை மாத்துது அப்புறம் இருக்கட்டும். வெளிநாட்டு போற காசு ஏதுடி உனக்கு? காசு ஏது? லட்சக்கணக்கில் வேணுமே டி, லட்சக்கணக்கில் வேணுமே. எங்க டீ போற வெளிநாட்டுக்கு? லட்சக்கணக்கில் உனக்கு சம்பாத்தியம் ஏது? ஏட்டி வீட்டுக்கு இது பத்திரத்தை வச்சு வச்சு வித்துட்டியா என்னமோ? ஏட்டி நெட்டவள்ளி, ஒருவேளை உனக்கு குழந்தை வந்துருச்சுங்க, இது ஒருவேளை வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன் என்னமோ? ஏட்டி நெட்டவள்ளி, அத்தையை பார்த்து கொஞ்சம் பாருட்டி, அத்தையை கொஞ்சம் பாருட்டி.
எத்தை கம்முன்னு இருங்க தை. நான் சொல்றது உண்மைதான் அத்தை, உண்மைதான். அந்த இளிச்சக்கா இருக்காங்களே, இளிச்சக்கா போன வருஷம் நம்ம ஊட்டி கொடைக்கானல் போய் சுத்தணும்ல, அங்க நம்ம ஜெயிச்சிட்டோங்க தை. அதனாலதான் நம்மளுக்கு பரிசு கொடுத்துருக்காங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு. அதுவும் ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. ஞாபகம் வந்துருச்சுங்க தை. சுவிட்சர்லாந்து போறோங்க தை. சீக்கிரமா பேக் பண்ணுங்க, எல்லா துணிமணிலாம் எடுத்து வைங்க, சீக்கிரமா பேக் பண்ணி ரெடியா இருங்க தை. இதை சொல்லதாங்க தை வந்தேன். நான் என் ஹஸ்பண்டை கூட்டிட்டு வரேங்க தை. எங்க அம்மா வீட்டுல போய் சொல்லிட்டு வரேங்க தை. அந்த உங்க மருமகளை கூட சொல்லிங்க தை.
ஏட்டி மருமகளே, ஏட்டி நெட்டவள்ளி, ஏட்டி என்னடி சொல்ற? உண்மையா தான் நம்ம போறோமோ? ஏட்டி உண்மையாவா சொல்ற? இல்ல அத்தையை குஷிப்படுத்துறதுக்காக சொல்றியா? ஏட்டி நெட்டவள்ளி, சுவிட்சர்லாந்து போறோம். ஏட்டி இந்த டிவில எல்லாம் ஐஸ் கட்டியோட பாட்டு பாடுவாங்களே, ஐஸ்கிரீம் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, அந்த பாட்டு பாடுவாங்களே, அந்த நாட்டு கட்டி போறோம். ஏட்டி ஜாலியா இருக்குடி, நல்ல விஷயத்த சொன்னடி. ஏய் என்னால ஓட முடியலடி. ஏட்டி எனக்கு என்ன பண்ணனே தெரியலடி, சந்தோஷமா இருக்குடி. சரி டி, நான் சீக்கிரமா போய் கிளம்புறேன் டி. ஏட்டி நெட்டவள்ளி, உண்மையா தானே சொல்ற? அத்தை கிட்ட ஒன்னும் போய் சொல்லலையே.
உண்மைதாங்க அத்தை, உண்மைதான். சந்தோஷமா இருங்க அத்தை, சந்தோஷமா இருங்க. நான் போய் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்துடுறேங்க அத்தை. அத்தை எனக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்களா? நான் என் குழந்தையோட போலாமா எங்க அம்மா வீட்டுக்கு?
எம்மா வெளிநாட்டுக்கு போறோம், என்ன பண்றதுனே தெரியல, ஜாலியா இருக்கு. எங்கிட்டு நடக்கிறதுனே தெரியல, மேலே ஏறி குதிக்கிறதா கீழே ஏறி குதிக்கிறதான்னு தெரியல, என்ன பண்றது?